Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஜூன் மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகங்களுடைய சேர்க்கை, அப்புறம் முக்கியமான ஆன்மீக ரீதியான நாட்கள் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான ஆன்மீக ரீதியான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூனுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் விஸ்வாச வருடத்துடைய மூணாவது மாதமான ஆணி மாதத்துடைய பதினோராம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த புதன்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு கேட்குறீங்களா? ஆணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்தும் மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்பவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த அமாவாசை ஒரு சாதாரணமான அமாவாசைங்கிறது இல்லைங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த அமாவாசையில் இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா மொத்த குடும்ப கஷ்டமும் உங்களுக்கு தீரும். அதுக்கு எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்விலையும் சரி குடும்பத்துலேயும் சரி எத்தனையோ விதமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பார்த்துட்ருப்போம், இருந்து கொண்டே தான் இருக்கோம். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்கு தெய்வத்துடைய அருளோடு முன்னோர்களுடைய அருளும் மிக அவசியம். நம்மளுடைய முன்னோர்கள் மனக்குறை அல்லாது மனவேதனையோடு இருந்தாலும், அதாவது அவங்க மனக்குறை அல்லது மனவேதனையோடு இருந்தால் நம்மளுடைய குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இவற்றை சில எளிய அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மூலம் சரி செய்ய முடியும். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் செய்யும்போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அப்படி பிரச்சனைகள் தீர்வதற்கு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை திதி கருதப்படுது. அதுவும் ஆனி மாத அமாவாசை மிகவும் விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யும் போது வீட்டில் உள்ள ஒட்டுமொத்த கஷ்டமும் காணாமல் போய்விடும். ஆக்சுவலி முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான நாளாக அமாவாசை தினம் கருதப்படுது. மங்களகரமான புதன்கிழமையோடு இணைந்து வருவது தனி சிறப்பு. அதிலும் தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புதன்கிழமையில இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த ஆண்டு ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அமைகிறது. இந்த நாள் பெண்கள் தவறவிடக்கூடாது, மிக முக்கியமான நாள் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி திருவாதிரை நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சர்வ அமாவாசையான இந்த நாள் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும், சுபிட்சமானது ஏற்படும். திருமண, குழந்தை பாக்கியம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய சாபம் ஆகியவை நீங்கி வீட்டில் நன்மைகள் பெருகி கொண்டே போகும். ஸோ அதனால் இந்த அமாவாசையை சாதாரணமாக விட்டுறக்கூடாது. ஆனி மாத அமாவாசையில் அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு ஆண்கள் வழக்கம் போல் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ளணும். பிறகு தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். பெண்கள் சமையல் உள்ளிட்ட வேலைகளை முடித்து விடணும். பகல் உச்சி பொழுதிற்குள் முன்னோர் வழிபாட்டினை நிறைவு செய்து விட வேண்டும். அப்புறம் இந்த தினம் மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் உள்ள பூஜாரியில் பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்தையும் பிறகு விநாயகரையும் மனதார வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறமேட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு வெத்தலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், சிறிது பூ, மஞ்சள் குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து தாம்பூலம் தயார் செய்து கொள்ளுங்க. முடிந்தவர்கள் அதோடு ரவிக்க துணி அல்லது புடவை ஆகியவை கூட வாங்கி வைக்கலாம். முடியாதவங்க வெத்தலை பாக்கு, பூ, பழம் மட்டும் வைத்து தாயார் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதாவது பூ, பழம், வெத்தலை பாக்கு மட்டும் வைத்து தயார் செய்து கூட கொள்ளலாம். தயார் செய்தது வந்து ஐந்து தாம்பழங்களாக ரெடி பண்ணணும். அப்புறம் குலதெய்வத்திடம் மனக்குறைகள் தீர மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு வீட்டில் சுமங்கலிகளாக இருந்து இறந்த பெண்களை நினைத்து அவங்களையும் வழிபட்டு பூஜையில் வைத்த இந்த தாம்பலத்திற்கு கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும். அதற்கு பிறகு இந்த தாம்பலத்தை குடும்ப கஷ்டம் நீங்க வேண்டும் என நினைத்து ஐந்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஏழை சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது மிகவும் விசேஷம். முதல்ல ஏதாவது இனிப்பு அவர்களுக்கு சாப்பிட கொடுத்து பிறகு இந்த தாம்பலத்தை கொடுக்கலாம். ஒருவேளை ஏழை பெண்களுக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த தாம்பலத்தை எடுத்து சென்று கோவில் வைத்து கூட கொடுக்கலாம். மிக எளிமையான அதே சமயம் மங்களகரமான இந்த பரிகாரம் பெரிய புண்ணியத்தை தரும். பெண்கள் உங்கள் கையால் இதை செய்வதால் உங்களுடைய தாலி பாக்கியமும் பலப்படும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத சொல்கிறேன். என்ன பலனை பெறுவீங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாழ்வில் நெருக்கடி வந்தாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு மகம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசையிலேருந்து திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். ஏதோ ஒன்று இழந்தது போல் மனம் தவிக்கும். வியாபாரம் தொழிலில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். பணியில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். பெண்களுக்கு உடல்நிலையில சங்கடங்கள் தோன்றி மறையும். குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். அப்புறம் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். வருமானம் பல வழியில வர ஆரம்பிக்கும். சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுவதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டு தொழில லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வருவாங்க. உங்க செல்வாக்கு உயரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விவசாயிகள் உங்க நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். ஸோ மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இந்த ஆணி அமாவாசைக்கு பிறகு நன்மைகள் நடைபெறும். லாபஸ்தானத்துல ராசிநாதனும் ஞானக்காரகனும் குருவும் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் எவற்றிலும் வெற்றி ஏற்படும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட வேலைகள் வெற்றியாகும். அப்புறம் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் வரும். ஜென்ம ராசிக்குள் ஞான மோட்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பம் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தலையிட்டு வம்ப நீங்களே விலைக்கு வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி உங்களை சங்கடப்படுத்தும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை வந்து மூணு ஐந்து ஏழு இடங்கள்ல உண்டாகிறதால் தன்னம்பிக்கையோட செயல்படணும். அப்போ தைரியமும் அதிகரிக்கும். என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். ஸோ விவசாயிகள் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உத்தர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வெற்றி ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆணி அமாவாசை யோகமானதாக இருக்கும். உங்கள் ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பணியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். கடன் தொல்லை மறையும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருந்தவர்களுக்கு ஏக்கம் தீரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு லாபஸ்தான குருவின் பார்வை உண்டாகிறதுனால நண்பரால் ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணையோடு இணக்கம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஸோ உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்கும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.